Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா Sunday special video தான். இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் சமைக்கலாம், அம்மா வீட்டில் தான் சமைக்க போகிறோம். அம்மா மார்னிங்கே கால் பண்ணி வீட்டுக்கு வந்துடு, இங்கே சமைச்சு எல்லோரும் இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். இன்றைக்கி அம்மா செய்கிற சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்று ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதை பற்றி அவர்களிடையே கேட்போம். ஐயா, எதுக்கு இந்த போராட்டம்?
மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சாச்சு. மீன் ஆயுது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மீன் மீன் ஆயுது பிடிக்கவே பிடிக்காது. அதனால நான் எப்போ மீன் வாங்கினாலுமே அதை சொல்லி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். இந்த மீன் ஆயுது தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஊற்றிக்கிட்டேன்.
நம்மகிட்ட என்ன பத்து ரூபாயா இருக்கு?
இதுதான் மீன்மா.
கவலை நூற்றி ஐம்பது ரூபாயும் அந்த மீன்.
போன வாரமாக ரமேஷ் கவலைன்னு தான் வாங்கிட்டு வந்துச்சு.
ம்,
ஆனால் அது ஒரே முள்ளாக இருந்ததுமா.
இது நல்லா இருக்குல்ல?
அது கவலை மீன். ஆமாம், ஆனால் கவலை மீன் சொல்லி தான் விற்றான். கவலை மீனில் தான் முள்ளே இருக்காது சாப்பிடும் போது.
ஆமாம்
ஆனால் அதில் சாப்பிடும் போது ஒரே முள். கவலை மீன்லேயே ரெண்டு விதமாக இருக்குதானம்மா?
ஆமாம். மத்தி கவலைன்னு ஒன்று இருக்குமா, அது ஒரே கவுள் அடிக்கும் குழம்பு.
ம், அதான் சொல்கிறேன். நான் போன வாரம் வச்சு ஊற்றுனேன். அது என்ன மீன் அப்போ?
அது நான் மீன் சாப்பிட்டேன், ஆனால் சரியாக அது என்ன மீனுன்னு கவனிக்கல.
ஆனால் முள் செம முள் அதில். நான் மீன் அஞ்சு ரொம்ப நாளாச்சு தெரியுமா?
அந்த
அது ரசையை.
அதான் புளியை கொஞ்சம் ஊற வச்சுங்க. ஊற வச்சு கரைச்சிக்கிட்டோம்.
ம்,
அதில் மூணு தக்காளியை போட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு ஆமாம்,
இப்படி வச்சாதான் கட்டியாக இருக்கும்ல. ம்
ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு கரைக்கிறாங்க. யார் தீ வைக்கிறது? மெயினாக உப்பு வந்து கடையில் வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும்.
ம் நான் கூட இந்த ஜாடி ரெண்டு வாங்கணுமா. புளி போட்டு வைக்கிறதுக்கும் உப்பு போட்டு வைக்கிறதுக்கும் ஜாடி வாங்கணும்.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும்.
ம்
எண்ணெயை ஊற்றணும்.
ம்
தேவையான அளவுக்கு வெந்தயம் போடணும். வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே தேவையான அளவுக்கு வெங்காயத்தை போடணும்.
கருவேப்பிலை போடல.
தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போடணும்.
தக்காளி போடணும்.
போடு. நீ மீன் குழம்பு வைக்க யார்கிட்ட கற்றுக்கிட்ட?
ஆ நான் போய் கற்றுக்கிட்டேன். நானே எனக்கே சோறு குழம்பு கூட என்னன்னு கூட ஆக்க தெரியாது. நானாக ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கேன்.
நானும் உன்ன மாதிரி தான் ஒன்றுமே தெரியாமல் இருந்தேன். இப்போ நானே கற்றுக்கிட்டேன்.
ம் ம் என்ன நம்மளா கற்றுக்க வேண்டியதான் ஒன்று ஒன்றும். நமக்கு என்ன அது வர காசாக கொடுத்தாங்க. இப்போ புளியை கரைச்சதை ஊற்றிக்கணும் அதில்.
எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா சூப்பராக வைப்பாங்க குழம்புலாம். யாருக்கெல்லாம் உங்கள் அம்மா வச்ச குழம்பு தான் இன்ன வரைக்கும் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக இது என்னது? இது
அதான் இந்த என்னது கல் கல் ஈரல் சொல்லுவாங்க.
ஈரலா?
நாசம் பண்ணி கரண்டி எல்லாத்தையும் அள்ளி வாரி தூக்கி கொட்டணும். கீரை வச்சு செய்டா. கீரை கம்மியாக போடு, சிக்கன் பொடி எடுத்து போடு.
இந்த ஃப்ரிட்ஜே வந்து காய்கறி வைக்கிறதுக்கு மாவு வைக்கிறதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க.
அதெல்லாம் அந்த ரைட்டுக்கு சொல்கிறது தான்.
உன்ன மாதிரி நான் என்ன வச்சுருக்க பாரு ஃப்ரிட்ஜு உள்ள. இங்கே பாரு என்ன வச்சுருக்க. ஊ மஞ்சள் எந்த உள்ளமா வீணா போகுது மஞ்சள் கட்டியே.
மஞ்சள் இருந்தால் வீணாக போயிடும். மஞ்சள் ஊர் இது கிடக்கு ஒரு மஞ்சள் மஞ்சள் புளிக்காய் மஞ்சள், இது ஊறுக்காய்.
ஆ எங்கே அந்த சிக்கன் பொடியை ஏதோ பாரு. சிக்கன் பொடியெல்லாம் தூக்கி எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கு. அரைச்சி வச்சிருக்கியா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை?
கறி தான் வந்து கொடுத்தா.
இப்போ செய்யறதை பார்த்துட்டு நான் எங்கள் வீட்டில் ஒரு நாள் செய்கிறேன். நான் இது வரைக்கும் ஈரெல்லாம் செஞ்சதே இல்லை.
ஆ?
ஆ ஆ.
காரம் இல்லை, உப்பு இல்லை மாதிரி.
உப்பு கம்மியாக தான் இருக்குது.
இங்க நிறைய சேனல் வருது.
அதான் நானும் சொன்னேன், இங்கே நிறைய சேனல் வருமாமான்னு. நீ தான் கேட்கல.
இரநூத்தி முப்பது ரூபா.
சோர்ந்து போன ஜோசப் டேனியல் அவர்கள் திரும்பவும் தன்னுடைய நாட்டுக்கு போகணும்னு சொல்லி பெல்ஜியம் அவருடைய சொந்த நாடு.
இதான் போன வாரம் தான் கொடுத்தேன் எழுநூறுபா. இந்த மாதத்துக்கு.
பொண்ணு மேட்ரு கீழே வரட்டும், புடவை சுட்டுக்கலாம். அது வரைக்கும் இதே வெறியோட இருப்போம்.
போ போ.
காட்ட மாட்டேன் சொன்னா காட்டிட்டேன் போ. சீனை போடுற ஓவரா ரமேஷா.